வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லகர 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 வேறுபாடு பார்க்க போகிறோம். புதுசாக புதுசாக வந்திருக்க நண்பர்களாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி, லகர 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 வேறுபாடு. அழகம், அழகம்னா என்னது? யானை திப்பிலி. அழகம் என்றால் யானை திப்பிலி. இந்த அழகம் அப்படின்னா பெண் மயிர். ஓகேங்களா? பெண் மயிர். அழகு அப்படின்றதுன்னா பறவையின் மூக்கு அல்லது துடைப்பம், ரெண்டு பொருள் இருக்குது. ஓகேங்களா? அழகு என்பது சிறப்பு, அழகு என்பது சிறப்பு, அழகு அப்படின்றது பெண் மயில். அளக்கை, அளக்கை அப்படின்றது பிசாசம், அளக்கைன்றது பிசாசம். அழகை அப்படின்றது என்னது? அள கலப்பை. ஓகேங்களா? அழகை அப்படின்றது அழகா அழகாபுரி, அழகைன்றது அழகாபுரி. அளம் என்பது கலப்பை, அளம் என்பது கலப்பை. அளம் அப்படின்றது உப்பளம், அளம் என்பது உப்பளம். அலி என்பது பேடி, அலி அப்படின்னா பேடி. இந்த அலி சிறப்புலகரம் வந்தால் கெடு, அலினா கெடுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த அலி வந்துச்சுன்னு அலி வண்டு கொடு, இந்த அலி வந்தால் வண்டு கொடு. அடுத்து அலை, அலை என்றால் கடலின் அலை. அலை அப்படின்னா வலை தயிர்னு ஒரு அலைனா புற்றுன்னு ஒரு பொருள் இருக்குது. அலைனா வலை தயிர். அல், அல் என்றால் இருள். அது அல்லங்காடி நாளங்காடின்னு சொல்லுவோம். அல்லங்காடி நாளங்காடினா மதுரை காஞ்சி குறிப்பிடும். மதுரையில் அல்லங்காடி தூங்கா நகரம் மதுரை. அல் என்பது இருள் அல்லது மதில். அல் என்பது அல்லு. அவள், அவள் என்பது ஓர் உணவு. அவள் என்பது பள்ளம். அவள் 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 என்பது ஒரு பெண், அப்பெண் அப்படின்றாங்க. ஓகேங்களா? இது வந்து ஆணாக்குரியதுப்பா, ஆணாக்குரியது மட்டும். அடுத்து ஆவண்ணா ஆழம், ஆழம்னா விஷம். ஓகேங்களா? அதான் ஆலவாய் பெருமான்றான் சிவபெருமான். என்ன சொல்கிறான்? ஆலவாய் பெருமான். ஆழம், ஆழம்னா பள்ளம். ஆழி, ஆழினா என்னது? அமுதம். இந்த சிறப்புலகரம் தான் ஆழி கடல், ஆழி ஆள்வோன், ஆள் ஆண்மகன், ஆள் ஆலமரம். இது வந்து ஆவணால் வர்றது. ஓகேங்களா? அடுத்து ஈல வர்றது இலகு. இலகுன்னா அது லேசாக இருக்கிறது. ஒளிசை, இலகு அப்படின்றது இல்லை, லேசு ஒளிசை. இந்த இலகு அப்படின்றது நெகிழ். இழிவு, இழிவுன்றது இனம் குற்றம். இழிவு அப்படின்றது நிந்தை, இழிவுன்றது நிந்தை. இலை அப்படின்றது தலை, இலைனா தலை. சிறப்பு லகரத்தில் இலை அப்படின்னா நூற்கின்ற நூல். இந்த இலை அப்படின்ற மெலி வேலி, மெலி. இலைனா கொஞ்சம் உடம்பை கொஞ்சம் இழைச்சிருப்பா, என்னப்பா இழைச்சி போயிட்டேன்னு சொல்லுவோம்ல. இலை அப்படின்னா மேலி வேலி. அடுத்து உ உளம். உளம்னா என்னது? திரண்ட கடல், திரண்ட கல். உளம்னா திரண்ட கல். உளம் அப்படின்றது உள்ளம். உலர்தல், உலர்தல்ன்றது என்னது? காய்தல் வாடல். இந்த உலர்தல் அப்படின்றது தடவல் சூழல்.
உலர்தல் அப்படின்னா காய்தல் வாடல். உலர்தல் அப்படின்னா தடவல் சுழலல். தடவல் சுழலல். உழவு உலாத்து. உழவுன்னு என்ன அர்த்தம்? உலாத்து. இந்த சிறப்பு லகரத்தில் உழவு அப்படின்னா பயிர் தொழில். சிறப்பு லகரத்தில் உழவு அப்படின்னா பயிர் தொழில். உழவு அப்படின்னா உலாத்து. சிறப்பு லகரத்தில் உழவு அப்படின்னா பயிர் தொழில். உழவு இந்தெல்லாம் வந்துச்சுன்னா பள்ளிக்கு வரலாம் வந்துச்சுன்னா வேவு ரகசியம், உளவு பார்க்குறாங்க, உளவுத்துறை சட்டம், உளவுத்துறை அப்படின்னு தான் சொல்கிறோம்ல. உள அப்படின்னா பண்படுத்து. உள அப்படின்னா பண்படுத்து. பண்பாடு என்பது பண்படு என்ற சொல்லிலிருந்து வந்ததுன்னு சொல்லி டிகேசி. உள அப்படின்னா பண்படுத்து. இந்த உள அப்படின்னா வந்து உள்ளன. உள அப்படின்னா உள்ளன. உளி அப்படின்னா இடம் பக்கம். உளி அப்படின்னா இடம் பக்கம். உளி அப்படின்னா தரிக்கும் கருவி. உளின்னா என்னது? தரிக்கும் கருவி. உழுக்கு. உழுக்கு அப்படின்னா குலுக்கு அசை அப்படின்னு என்ற பொருள். இரண்டு பொருள் உண்டது. உழுக்கு குலுக்கு அசை. இந்த உழுக்கு அப்படின்னு வந்துச்சுன்னா சுளுக்குன்னு அர்த்தம். உழுக்கு அப்படின்னா சுளுக்கு. உலை கொல்லனுலை நீருலை. உலை என்றால் கொல்லனுலை நீருலை. உலை பக்கம் மான். உலைன்றது பக்கம் மான். ஓகேங்களா? உலை அப்படின்னா பிடரி மயிர் சேறு. உடரி உலை அப்படின்னா பிடரி மயிர் சேறு. உள் உலை தேங்காய் உரிக்கும் கருவிக்கு பேர் உலை. தேங்காய் உரிக்கும் கருவிக்கு பேர் உலை. உள் உள் என்றால் உட்புறம். உள் என்றால் உட்புறம். உள்கு உள்கு என்றால் சுங்கம். உள்கு என்றால் நினை. உள்கு என்றால் சுங்கம். உள்கு என்றால் நினை. உள்ளம் உள்ளம் என்றால் ஓர் மீன். உள்ளம் என்றால் என்ன அர்த்தம்? ஓர் மீன் என்று அர்த்தம். உள்ளம் என்றால் மனம் என்று அர்த்தம். உள்ளம்னு என்ன அர்த்தம்? மனம். அடுத்து ஏ. ஏல வந்து பார்த்தோம்னா எலும்பு. எலும்புன்னா என்ன அர்த்தம்னா எலும்பு தான். இந்த சிறப்பு லகரத்தில் எலும்பு அப்படின்னா உயர் அப்படின்னு அர்த்தம். எலும்பு எழுந்திருன்றோம்ல. எல் எல் என்றால் சூரியன். அதான் ஏற்பாடு அப்படின்னு சொல்கிறோம்ல. சூரியன் எல் சூரியன் பகல். இந்த எல் அப்படின்றால் ஒரு தானியம் நிந்தை. ஒரு தானியம் நிந்தை. ஓ ஓனா ஒளி. ஒளினா சத்தம். சிறப்புலகரத்தில் ஒளி அப்படின்னா நீங்கு. இந்த ஒளி அப்படின்னா பிரகாசம், அறிவு. ஒல் ஒல் என்றால் முடிவிடம், ஒளி குறிப்பு. ஒல் ஒல் என்றால் அழகு. தமிழ்ச்சொல் விளக்கம். அடுத்து வந்து பார்த்தோம்னா காலை வராங்க. களம் என்றால் பாத்திரம் ஓரளவு. களம் என்றால் பாத்திரம் ஓரளவு. களம் என்றால் பிடரு போர்க்களம் நெற்களம். களம் என்றால் பிடரு போர்க்களம் நெற்களம். களர் என்றால் கீழ் மக்கள். களர் என்றால் கீழ் மக்கள். கலர் கலர் என்றால் கலர் நிலம். களவு என்றால் கூட்டு. களவு என்றால் கூட்டு. களவு என்றால் திருட்டு. களவு என்றால் திருட்டு. களி என்றால் ஒளி. களி என்றால் வறுமை. களி என்றால் ஓர் யுகம். அதான் கலியுகம் சொல்கிறோம்ல. களி என்றால் நீக்கு. சிறப்புலகரம் களி. பள்ளிக்கு வர லீ வந்துச்சுன்னா மகிழ்ச்சி.
களி என்றால் மகிழ்ச்சி, களிப்புன்றோம் நம்ம. களை என்றால் ஆண்மான், ஓகேங்களா? உலை என்றால் பெண்மான், களை என்றால் ஆண்மான், களை என்றால் மேகலை. களை சிறப்புலகரம் களை கரும்பு மூங்கில். களை என்றால் அயர்வு, களை என்றால் அழகு, களைவு என்றால் குலைவு என்ற அர்த்தம். அடுத்து களைவு என்றால் பிரிவு என்ற அர்த்தம். களைவு என்றால் களைதல் என்ற அர்த்தம். கல் என்றால் கல்லு, மலை. கல் என்றால் மது, வண்டு. கள்ளல் என்றால் கள்ளுதல், கள்ளல் என்றால் களவு செய்தல். கள்ளி என்றால் ஆமை, கள்ளி என்றால் ஊர்க்குருவி. குண்டுலி வந்தால் ஆமை, ஊர்க்குருவி. கள்ளி பள்ளிக்கு வர லீ வந்துச்சுன்னா ஒரு மரம், திருடி. கள்ளி என்றால் திருடி, ஓகேங்களா? கல்வி என்றால் படிப்பு, கல்வி என்றால் திருடி. கள்ளினாலும் திருடி, கல்வினாலும் திருடி. கா காலை வந்து காலம், காலம்னா சமயம், பருவம். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். உலகத்தையே வில்லன்னு நினைக்கிறவங்க காலம் கருதி இருக்கணும்னுவார் திருவள்ளுவர். அந்த மாதிரி காலம், காலம் என்றால் சமயம், பருவம். காலம் என்றால் கருமை, நஞ்சு. காலம் என்றால் கருமை, நஞ்சு. காளி, காளி என்றால் பசுக்கூட்டம். காளி குண்டுலி வந்தால் பசுக்கூட்டம். பள்ளிக்கு வர லீ வந்தால் காளி வந்து துர்க்கை அம்மனை சொல்கிறாங்க. காளை, காளை என்பது விடியற்காலம். காளை என்பது எருது, இளையோன். காளை என்பது எருது, இளையோன். கீ, கீ குண்டுலி வந்தால் கிளினா கிளி அடிச்சிருச்சு அப்படின்னா கிளினா பயம். சிறப்பு லகரத்தில் கிளின்னு வந்தால் கிளிப்பாய். பள்ளிக்கு வர லீ வந்தால் கிளி வந்து கிளிப்பிள்ளை. கீ, கீ என்பது கீழ், கதவின் கீழ், கீழ் கீழே, கீழ் கௌப்பின உடை. இதுதான் கீ கூறியது. அடுத்து கூக்கு, கூ குரல் ஒலி. குரல் என்றால் ஒலி. குரல் என்றால் குறுமை ஓர் நூல், ஒரு நூல், குரல், திருக்குறள். குளம் குண்டுலகரம் குளம் என்றால் வம்சம். குளம் பள்ளிக்கு வர குளம் வந்தால் தடாகம், நெற்றி. சிறப்பு லகரத்தில் குழம்பு, சே சேறு குழம்பு கறி. பள்ளிக்கு வரலா குழம்பு வந்தால் விளங்கின குழம்பு. குளிசம், குளிசம் என்றால் வச்சிராயுதம். குளிசம் என்றால் ராட்சபந்தனம். குலை, குலை என்றால் கொத்து. சிறப்பு லகரத்தில் குலைனா குண்டலம், குண்டலம் தளிர் இலை அப்படின்றாங்க குலையில் வந்து. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இனி அடுத்த இதோட தொடர்ச்சி வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, நன்றி நண்பர்களே.